கூட வந்தவங்க எல்லாம் என்ன பரிகாசம் பண்ணாங்க. டே நந்தா, உன் பேச்ச கேட்டு வந்தோம், இங்க சாமியும் தெரியல ஒன்னும் தெரியல, வெளியே ஒரு மாடு வேற படுத்திருக்குது, எப்படிடா நம்ம சாமியை தரிசனம் பண்றது அப்படின்னு என்னை பரிகாசம் பண்ணாங்க. நான் கை கூப்பி கண் மூடி, அப்பா உன்னை தேடி வந்த எனக்கு இதுதான் நிலைமையா? உன்னை பார்க்க விடாம என்னை தடுக்கிறது இந்த மாடுதானா? கேவலம் சாதி பாகுபாடுன்ற ஏற்றத்தாழ்வுல என்னை படைச்சு உன்னையும் என்னையும் பிரித்திருக்கிறது இந்த இழிவான இந்த பிறப்பு தானா? இந்த பிறப்பை நீக்கிட்டு நான் என்னைக்கு உன்னை வந்து அடையிறது? எல்லாரும் மாதிரி நான் உள்ள வந்து என்னைக்கு தரிசனம் பண்றதுன்னு அப்படியே கண்ணீரோட நான் சாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து பெருமான் சொல்றாரு, நந்தியை பார்த்து, பிள்ளாய் சற்று தள்ளியிரு, என் மகன் வெளியே இருக்கிறான், நீ என்ன பண்ணு, ஓரம் தள்ளியிரு, பிள்ளாய் சற்று தள்ளியிருன்னு சொல்லி நந்தியம் பெருமானை சொல்லவும் அந்த பெரிய மாடு அப்படியே பக்கமா தள்ளி போச்சு.